என்னங்க பண்றீங்க?
அது வாங்க, கார்த்திகை தீபம் வருது இல்ல, அதாங்க கறி பொறிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதை வச்சு என்னங்க பண்ண போறீங்க?
இதில் நாங்கள் கார்த்தி சுற்றுவோம், தெரியாதா உங்களுக்கு?
இதுல எப்படிங்க சுத்துவீங்க?
இந்த கறியை காய வைக்கணும், அப்புறம் அரைக்கணும், அப்புறம் பொட்டலம் கட்டணும், அப்புறம் நிறைய வேலை இருக்குங்க. இந்த காலத்து ஜென்ரேஷன் பசங்களுக்கு கார்த்தி சுற்றுறதுனா என்னன்னே தெரியலங்க. அதுக்கு தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு, போங்க போய் கறி பொறுக்கி காய வச்சு எடுத்து வைங்க. மழை எப்போ வரும்னே தெரியாதுங்க.
என்ன கறிங்க? கோழி கறியா ஆட்டுக்கறியா?
மைக்காரரே, இந்த நக்கல் தானே வேணாங்கிறது, எங்கிட்டயே வா. நம்ம பொறுக்கி வச்ச கறியை நல்லா காய வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இதை கொஞ்சம் கொர கொர கொரப்பா நல்லா கல்லை வச்சு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த அரைச்ச கறி தூளை ஒரு துணி வச்சு பொட்டலம் கட்டணும்.
சொல்லுங்க பேர்.
இது ஆக்சுவலி ஒரு காட்டன் துணி. இந்த துணியில் கறியை நல்லா பரவலாக கொட்டிக்கணும். ஓரத்தில் மடித்து நல்லா டைட்டாக சுருட்டி எடுத்துக்கணும். இதான் நம்ம காட்டி சுற்ற போகிறோம். இதை இப்படியே வச்சுட்டு இதை செட் பண்ண குச்சி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வழியாக இதை நம்ம முடிச்சாச்சு. நைட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போதான் பொட்டலம் கட்டி முடித்தோம். செத்த ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா எங்கள் அம்மா கண்ணில் எப்படியோ சிக்கிக்கிட்டேங்க.
என்னங்க பண்றீங்க?
எங்கள் அம்மா எல்லா விளக்கையும் விளக்கிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. ஐயோ, ஒரு விளக்கு வேற உடஞ்சி போச்சே. அவசரத்தில் எசக்க பசக்க தேய்ச்சதுல உடஞ்சி போச்சு. இப்போ என்ன பண்ணுறது? அம்மா கேட்டால் அண்ணன் உடச்சிட்டான்னு ஒரு உருட்டை உருட்டி விடுவோம். இன்னைக்கு தீப மூட்டில் அம்மா இருப்பாங்க, அதனால கண்டுக்க மாட்டாங்க. பாடி எப்படியோ ஒரு வழியா கழுவி தொடச்சி காய வச்சு எடுத்துட்டு வந்தாச்சு. ஐயோ, சல்லி சல்லியா நொறுக்கிட்டேனே, மொத்த உப்பு போச்சு.
என்னங்க குளிக்க கிளம்பியாச்சா?
மைக்காரரே, என்ன பார்த்தாலே தெரியலையா நான் குளிக்க போறேன்னு. கையும் கேமராவையும் தூக்கிட்டு வந்தா
உடஞ்ச விளக்கெல்லாம் எப்படிங்க எரியுது?
இங்க தாங்க என்னுடைய ஏழாவது அறிவு வேலை செஞ்சிருக்கு. இந்த கிளேல விளக்கு செஞ்சு பெயிண்ட் அடிச்சு வச்சுட்டேங்க. இப்ப அம்மா வாழை கண்டுபிடிக்க முடியாதுல்ல. கார்த்திகை சுத்தி முடிச்சாச்சு. அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்.